Praise the Lord. இயேசு கிறிஸ்து உங்களை வாழ்த்துகிற அந்த காலை வேளை விசேஷமான தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தை என்னன்னா, சங்கீதக்காரன் தாவீது ஒரு வார்த்தை சொல்றான், கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை நான் விவரிப்பேன். பாருங்க, தேவனுடைய சமூகத்துல தாவீது சொல்றாரு, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு நான் உம்மை துதிப்பேன். நாம முழு இருதயத்தோடு துதிக்க வேண்டும். இந்த காலை வேளை எழுந்தோடனே நமக்கு நிறைய தேவைகள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எழுந்தோடனே இன்னைக்கு நாள் இப்படி இருக்குதே, இந்த நாள் எப்படின்னா பல காரியத்தை குறித்து யோசித்து வருவோம். ஆனா தாவீது சொல்றாரு, ஆண்டவர் சமூகத்தில் எழுந்தோன்னு அவர் சொல்றாரு, ஆண்டவர் நான் முழு இருதயத்தோடு துதிப்பேன். நம்முடைய இருதயம் தேவனை துதிக்க வேண்டுங்க. தேவ பிள்ளைகளே, இந்த தாவீது தேவனை துதித்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. அவன் ஆடு மேய்க்கிறதும் துதிச்சா ராஜாவானாலும் துதிக்கிறான். இன்னைக்கு நம்ம ஆடு ஒரு நாள்ல அடிமைத்தனத்துல கடந்தோம், ஒரு நாள்ல பாவச்சேட்டில் கடந்தோம், தூக்கணும்னா துதிச்சோம். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் வளர்ந்துட்டோம். ஆனா இன்னைக்கு துதிக்கிறோமான்னு பாருங்க. துதிக்கிறோம், உங்க வாயில துதி இருக்குது, ஆனா இருதயத்தின் முழு இருதயத்தோட நீங்க துதிக்கிறீங்களான்னு பாருங்க. தேவனோட சமூகத்துல உங்க இருதயத்தை முழு இருதயத்தோட ஒரு துதிக்கிற அனுபவம் வந்துட்டா, நம்ம எப்ப பாருங்க, துதி எங்க இருக்குதோ அங்க தேவன் வந்துருவாரா. எங்கே 2-3 பேர் நாமத்தில் கூடி ஜெபிக்கிறாங்களோ அங்க வருவேன்னு சொன்ன ஆண்டவர் அங்க வந்துருவார். நம்ம எங்கெல்லாம் ஒருமனப்படுறோமோ, எங்கெல்லாம் துதிக்கிறோமோ, துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். துதிக்க அவ்வளவு வல்லமை இருக்குங்க. தேவனை துதிச்சா எல்லா சகல விதமான ஆயுதங்கள் முறிந்து போகும். எரிக்க கோட்டைகளை பாருங்க, அவ்வளவு பெரிய கோட்டை, 2 ரதம் அப்படியே மேல போகலாம் அந்த மதில் சுவத்து மேல. ஆனா அன்னைக்கு அந்த நாட்கள்ல ஆண்டவர் கையில கோடாலிவோ அந்த மவுண்டிவோ ஆண்டவர் கொடுக்கல, துதியை கொடுத்தார் வாயில. 7 நாள் சுத்தி வர்றான், 7 நாள் துதிக்கிறான். துதிக்கும் போது எரிக்க கோட்டைகள் தகர்ந்து அப்படியே விழுகிறது. 7 நாள் என் மேல இருக்கிற வச்சிருப்பான். ஏன்னா பைத்தியமாடா நீங்க, செவுரு எவ்வளவு பேர் செவுரு இருக்குது வந்து என்ன பாடிட்டு இருக்கிறான்னு நினைச்சாங்க. அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. ஏன்னா இடுக்கி வர்றவன் கடப்பாரோட வரல, புல்டோசரோட வரல, அவன் பாடி துதிச்சிட்டு இருந்தான். துதிக்கும் போது எரிக்கோ கோட்டைகள் தகர்ந்து விழுங்கிறத கர்த்தர் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். தேவ பிள்ளைகளை நீங்க துதிச்சு பாருங்க, முழு இருதயத்தோடு துதிச்சு பாருங்க. துதிக்கிறீங்க, ஆனா முழு இருதயத்தோடு துதிச்சு பாருங்க. எரிக்கோ கோட்டைகளை போல இருக்கிற எல்லா கிரிகளை, மந்தாரங்களை, பிரச்சனைகளை கர்த்தர் தவிடுபடியாக்கிடுவார். பாருங்க, அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு பாருங்க, உம்மை துதித்து உம்மோட அதிசயங்களை விவரை பண்ணுவேன். தேவன் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அநேகருக்கு சொல்லணுங்க. நான் ஒரு நாள் ரட்சிப்புக்குள்ள வந்திருக்கிறேன்னா, நான் வந்தது எங்க தாய் தகப்பனுடைய கண்ணீர் ஜெபம். 40 நாள் எனக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்குள்ள இருக்கிற என்னை தேவன் நேரடி சந்திச்சார். அப்போ என் வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் தேவன் செய்தார். ஒவ்வொன்றையும் விவரித்துக் கொண்டே இருக்கிறார். நீங்களும் தேவன் செய்த அற்புதங்களையும் சாட்சிகளையும் அநேகர் சொல்லுங்க. ஏன்னா தேவன் செய்த அற்புதம் சாதாரண அல்ல. ரட்சிப்புங்கிற மேன்மையை எல்லாம் தேவன் கொடுத்திருக்கிறாரு. ஒரு நாள்ல நரகத்துக்கு தான் நம்ம போகணும். நம்ம பாவம் செஞ்சா அழிந்து போகணும்னா நரகத்தான் போகணும். அதுதான் நம்முடைய நீதி. ஏன்னா பிசாசு போகிற இடத்துல நம்ம போக வேண்டிய ஒரு காலத்திட்ட இருந்தது. ஆனா தெய்வம் நமக்காக சிலுவையில ஜீவனை கொடுத்து தன்னுடைய அதிசயமான ரத்தத்தை கல்வாரியில் சிந்தி நமக்காக ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதனால அவர் அதிசயங்களை தாவீது அநேக இடத்துல சொல்லிட்டே இருந்தார். இன்னைக்கு நீங்க என்ன பண்றீங்க? அவரோட அதிசயங்களை எல்லாட்டும் சொல்லுங்க. அவரை முழு இருதயத்தோட என்ன பண்ணுங்க, துதிங்க. ரெண்டாவது அதிசயங்களை விவரிக்க பண்ணுங்க. அடுத்து பாருங்க, உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமான உன் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். பாருங்க, அவர் நாமத்தை நம்ம கீர்த்தனம் பண்ணணுங்க. உன்னதமான நாமம், அந்த நாமத்தை தேவ சமூகத்துல அவர் நாமத்தை எப்போதும் கீர்த்தனம் பண்ணணும், தேவனை பாடி துதிக்கணும். அதனாலதான் தாவீதை தேவன் அவ்வளவாய் ஆசீர்வதித்தார். தாவீதை ராஜா உயர்த்தன காரணம் என்ன? இந்த முழு இருதயத்தோட அவன் துதிக்கிறவனா இருந்தா, தேவனை சார்ந்து கொள்வதா, ஒரு நாள் கஷ்டம் வந்தோன்னே தேவன் ஒரு சில நேரத்துல நம்ம கஷ்டம் வந்தோன்னே பாடு வந்தோன்னே எழுந்தோடனே ஒரு மாறு இருந்தா துதிக்க மாட்டோம், துதிக்க மாட்டோம். அன்னைக்கு கஷ்டம், பாரம், பிரச்சனை அதிகமா இருக்குன்னா முதல்ல நம்மளோட பாரத்தை கொட்டுமோ வழியே துதிக்க மாட்டோம். ஆனா தாவீது அப்படி இல்லை, முழு இருதயத்தோடு அவன் பாடுகிறவன் இருந்தான். ஆடு மேய்ச்சா கூட, அவன் பிச்சை எடுக்கிற நிலைமை வந்தா கூட அவன் துதிக்கிறவன் தான் இருந்தான் தாவீது. உண்மை அதுதான். ஏன்னா ஆடு மேய்க்கிற தாவீது துதித்து கொண்டே இருக்கபடினால்தான் தேவன் ராஜாவா தேவன் உயர்த்தினார். தாவீது குறித்தே என்னோடு பேசிக் கொண்டிருக்கிற உங்களோடு சொல்லுகிற, நீங்க தாவீது போல மாறுங்க, துதிக்கிறவளாய் மாறுங்க. எப்போதும் அவரோட வாயில, நம்முடைய வாய்களில் துதி இருக்க வேண்டும். தேவனை துதிக்க பிரைஸ் பண்ண இருக்கணும். எப்போதும் பாடணும், தேவனை மகிமைப்படுத்தணும், தேவனை உயர்த்தி பாருங்க. எரிக்க கோட்டைகளை போல இருக்கிறவங்க பிரச்சனையை தவிடுபடியாயிரும். எப்பெல்லாம் துதி இருக்குதோ பிரச்சனை அப்படியே நம்மளை மூடிடும். அந்த பிரச்சனை நம்மளை மூடிச்சுன்னா எல்லா சத்ருவின் வல்லமைகள், அந்தகாரத்தின் கிரிகள், சாத்தானுடைய சகல வல்லமைகளை கர்த்தர் முறித்துடுவார். அதனால துதிங்க. துதிக்கும் போது எல்லா எரிக்க கோட்டைகள், எல்லா சத்ருவின் போராட்டங்கள், எல்லா காரியங்களை கர்த்தர் உங்கள் எல்லைகட்டு விளக்குவார். தாவீதை உயர்த்தினது போல உங்களை அவர் உயர்த்துவார். நான் துதிக்கிறது உண்டு. நான் வாகனத்தில் போகும்போது என் கண்ணீரோடு நான் அழுது கொண்டு தான் போவேன், துதித்து கொண்டே போவேன். அதே போல நீங்களும் தனிப்பட்ட நேரங்களில் தேவனை பாடி துதிங்க, உங்களை அவர் ஆசீர்வதிச்சிருவார். கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, இந்த காலை வேளையில என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில துதி நிறைஞ்சிருக்கட்டும். உம்மை பாடுகிறதுல, துதிச்சிருக்கிறதுல, உம்மை மகிமைப்படுத்துறதுல, முழு இதயத்தோடு துதிக்கிறதுல தேவன் கிருபை பாராட்டுங்க. உங்களோட சமூகத்துல சோர்ந்து போகாதபடி துதிக்க தேவன் கிருபை செய்யுங்க. தேவனே எங்களை காப்பாற்றும் தாவீது சொன்னது போல நாங்களும் உங்கள் சமூகத்தில் காப்பாற்றும் சொல்றோம். அதே போல துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிரச்சனைகளை ஆளுகை செய்யட்டும். இந்த காலை வேளையில தாவீது முழு இதயத்தோடு துதிச்சது போல நாங்களும் எந்த பிரச்சனையாலும் துதிக்க தேவன் கிருபை பாராட்டுங்க. நேசனாக இயேசு சாமி மூலம் ஜெபம் பண்ணி ஜெயம் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வாராக. God bless you.